அனைவருக்கும் வணக்கம். எனது குருநாதர் உயர் திரு ஜோதிட நல்லாசிரியர் தேவராஜ் ஐயா அவருக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நான்காம் தேதி மே நான்காம் தேதி உயர் திரு ஆதித்ய குருஜி அவர்கள் இரட்டை குழந்தை ஜாதகம் என்ற பெயரில் ஒரு நே ஒரு நேரலை தொகுப்பை வழங்கினார். அப்பொழுது எங்களுடைய குருநாதர் உயர் திரு தேவராஜ் ஐயா அவர்களை பற்றியும் அவருடைய உயர்கணித சார ஜோதிட முறையை பற்றியும் சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதற்கு எங்களுடைய குருநாதர் அவர்களே நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஒரு பதில் வீடியோ போட்டிருந்தால், இருப்பினும் என் மனதில் பட்ட சில கேள்விகளை உயர் திரு ஆதித்ய குருஜி அவர்களிடம் கேட்க வேண்டும் என்று விரும்பினேன். அடியேன் மிகச் சிறியவன், என்னுடைய பேர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் பார்க்க முடியலனாலும் அவருடைய மாணாக்கர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அவர்களேனும் இதற்கு தக்க பதிலை கூறினால் அடியேன் சிறப்படைவேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே நேரடியாக போயிடலாம். முதல் கேள்வி ஐயாவை நோக்கி. கேபி முறையில் இருக்கக்கூடிய ஆளுங்கிரகத்தை பற்றி ஐயா கூறினார். அதாவது உங்கள் ஆளும் கிரகத்தினால் பிறந்த நேரமே அடிபட்டு போகிறது, அதனால் முற்றிலும் மாறுபடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுடைய ஆளுங்கிரகங்களை பற்றி அடுத்து நான் வர்றேன். ஐயாவிடம் நேரடியாகவே கேள்வி. அதாவது இப்போ நீங்களே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, பிறந்த தேதியை பற்றி இப்பொழுதுதான் விழிப்புணர்வு வருகிறது, இதில் பிறந்த நேரத்தை பற்றி எப்படி, பிறந்த நேரம் என்பது எவ்வாறு சரியாக இருக்குன்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சுருந்தீங்க. ஐயாவிடம் அது சார்ந்தே ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். ஐயாவும் ஒரு புதிய முறையை கண்டுபிடித்து மாணாக்கர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது சுபத்துவம், பாவத்துவம், சூட்சம வலு என்ற பெயரில். இப்போ பிறந்த நேரமே வந்து சிலருக்கு சரியாக இல்லை என்றால் உங்களிடம் ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் சரியான நேரத்தை கொண்டு வருகிறார்கள் எப்படி என்று எப்படி நீங்கள் உறுதி செய்கிறீர்கள்? ஒருவேளை அவர்கள் தவறாக நேரத்தை கொண்டு வந்திருந்தாலும் நீங்கள் எவ்வாறு சரியான பலன்களை அவர்களுக்கு கூறுகிறீர்கள்? நான் கேட்குறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்படி நீங்கள் ச தப்பான ஒரு பிறந்த நேரத்தை கொண்டு வர்றவங்களுக்கு சரியான பலனை எப்படி கூறுறீங்க? உங்களுடைய சுபத்துவ அந்த பாவத்துவ முறையிலா, அல்லது உங்கள் யூகத்தின் அடிப்படையிலையா, அல்லது உங்கள் அனுமானத்தின் அடிப்படையிலையா? நான் இவ்வாறு சொல்வதற்கு நீங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அந்த வீடியோவில் நீங்களே சொல்லியிருந்தீர்கள், இரட்டை குழந்தையை பற்றி அருமையான விளக்கம் கொடுத்திருந்தீர்கள். அதில் செவ்வாய்க்காரகரை வைத்து நான் ஆணுக்கு சிவில் இன்ஜினியர் என்றும் பெண்ணுக்கு மருத்துவம் என்றும் தெளிவாக கூறினேன். அப்பொழுது ஒரு வார்த்தையை நீங்கள் மிக தெளிவாக கூறினீர்கள். அந்த இடத்தில்தான் என்னுடைய யூகமோ அனுமானமோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் அது சிறப்பாக இருந்தது, அதனால தான் அவங்க என்னை பாராட்டுனாங்க அப்படின்ற வார்த்தையை நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க. அதனால தான் உங்களுடைய உங்ககிட்ட இந்த கேள்வி. இப்போ சரியான நேரத்தை கொண்டு வர்றவங்களுக்கு சரி, தவறான பிறந்த நேரத்தை கொண்டு வர்றவங்களுக்கு எப்படி நீங்கள் சரியான பலனை சொல்கிறீங்க? உங்களுடைய அந்த முறையை வைத்தா இல்லை அனுமானத்தை வைத்தா? அப்படி என்றால் இல்லை நான் என்னுடைய முறையை வைத்து அனுமானத்தையும் சேர்த்து சொல்கிறேன் என்றால் உங்கள் மாணாக்கர்களுக்கும் அதேபோல் உங்களுடைய முறையும் வைத்து உங்களுடைய அனுமானத்தையும் யூகத்தையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களா? உங்கள் மாணாக்கரும் உங்களைப் போலவே சரியான முறையில் துல்லியமாக, ஏன்னா நீங்கள் தான் பிரபலமாச்சே, நான் சொல்லிக் கொடுக்குற முறை தான் ரொம்ப பிரபலம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை நோக்கி தான் எல்லாரும் வர்றாங்கன்னு சொல்றீங்க. அப்போ அது சரியாக இருக்கும். அப்போ உங்களைப் போலவே உங்கள் மாணாக்கர்களும் அதே முறையை பயன்படுத்தி உங்கள் முறையை பயன்படுத்தி பலன் சொல்கிறார்களா, இல்லை அதே போல் உங்களுடைய யூகத்தை பயன்படுத்தி பலன் சொல்கிறார்கள்னு சொல்லணும். ஏன்னா யாராவது ஒருத்தராச்சும் கண்டிப்பான முறையில் தவறான பலன் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ உங்களுடைய முறை தவறுன்னு சொல்ல முடியுமா? ஸோ அவங்க உங்கள் மாணாக்கர்களுக்கு நீங்கள் உங்களுடைய அந்த சுபத்துவ பாவத்துவ சூட்சம வலு பற்றிய முறையை நீங்கள் போதித்தால் உங்கள் மாணாக்கர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான பதிலை சொல்லிவிடுவார்களா? அப்படி வெவ்வேறாக சொன்னால் அவர்கள் அவர்களுடைய யூகத்தின் அடிப்படையில் சில விஷயங்களை சேர்த்து சொல்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா? அடுத்த கேள்வி, ஐயா நீங்கள் பேசும்போது சொன்னீங்க அவங்களுக்கு ஆட்சி உச்சம்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஐயா ஆட்சி உச்சம் நீசம் அந்த அந்த கான்செப்ட் இருக்குன்னா நீங்கள் அதை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் சொல்லலாமே, ஏன் அதற்கடுத்து ஒரு தேடலை நீங்கள் போகிறீங்க, தேடி போகிறீங்க? என்னுடைய கேள்வி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதிலே கூட நீங்கள் சொல்லியிருந்த அஷ்டவர்க்கத்திலே இருக்கே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த பராசரன் முறையிலே அதை பார்க்கலாமே, இதுக்கு எதுக்கு கேபி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஆட்சி உச்சம் நீசம் இந்த கான்செப்ட் சரியில்லைன்னு சொல்லி தான் அடுத்து கொண்டு போயிருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? அந்த அந்த அது மட்டும் போதுமானது இல்லை அப்படிங்கிறக்காக தான் அடுத்து கொண்டு போயிருக்காங்க. இப்போ நவாம்சம்னா என்ன? ஒரு ராசியோ ஒரு நட்சத்திரத்தோ ஒன்பதாக பிரிக்கிறது. தசாம்சம்னா பத்தாக பிரிக்கிறது. சதாம்சம்னா பிரிக்கிறது. ஒரு ஒரு கிரகத்தையும் ஒரு அந்த ராசியையும் ஒன்பதாக பிரிக்கிறதுக்கு பேர் தான். அப்போ ஆட்சி உச்சம் நீசம் போதாது என்று சொல்லி தானே அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க. நீங்களும் அதை தாண்டி இன்னொரு இதுக்கு போகிறீங்க. நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு முறையை உருவாக்குறீங்க. இதெல்லாம் போதாது ஒரு ஜாதகத்திற்கு அப்படிங்கிறதுக்காக தானே நீங்கள் கொண்டு போகிறீங்க. நாங்கள் அதுவும் வேணாம், இன்னும் அதற்கு முன்னாடி ஸ்டெப்ல இருந்து ஆட்சி உச்சம் நீசம் வேணாம்னு வேற ஒரு முறைக்கு நாங்கள் வந்திருக்கோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ ஆட்சி உச்சம் நீசம் அது மட்டும் போதும்னு நீங்கள் அதை வச்சே பலன் சொல்லியிருக்கலாமே. நான் நீங்களும் அது மட்டும் போதும்னு சொல்லலை, அது இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டெப்புக்கு ஏன் போகிறீங்கன்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் கேட்குற கேள்வி தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து நீங்கள் அஷ்டவர்க்கத்துக்கு எதுக்கு போகிறீங்க, அது இருக்குது அது சரி அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சே பலன் சொல்லிட வேண்டியதானே. நானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் முன்னாடி, ராஜராஜ சோழனோட ஜாதகம் சொல்லி இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீலும் யூடியூப்லேயும். அதெல்லாம் பெருசாக போகாது. இப்போ ராசி பலன் போட்டால் நம்மளே ஒரு ராசி பலன் போடுறோம்னா ஐயாயிரம் வியூஸ் பத்தாயிரம் வியூஸ் போகும். இதே ஜோதிடம் சம்மந்தமாக போட்டால் போகாது.
ஒரு நானூறு வீஸ் போகும், ஐநூறு வீஸ் போகும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ராஜராஜ சோழன் ஏன் அதை சொல்ல வந்தேன்னா, இப்போ நீங்கள் ஆட்சி உச்சம் நீசம்னு சொல்ல போகிறீங்க. ராஜராஜன் பிறந்தது அந்த கல்வெட்டிலே இருக்குது, ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம்னு சொல்லிட்டு. ஐப்பசி மாதத்தில் சூரியன் எங்கே இருக்கும்? துலாமில் இருக்கும், நீசமாயிருப்பார். அப்போ நீசமான ஒருத்தர், சூரியன் நீசமான ஒருத்தர் எப்படி உலகத்தவே கட்டி ஆண்டார்? முப்படைகளையும் வச்சு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எப்படி உருவாக்குனார்? ஸோ நீங்கள் சொன்னீங்கல்ல ஆட்சி உச்சம் நீசம், இதுலேருந்து தான் அது நமக்கு தேவையில்லை. நீங்கள் அந்த ஆட்சி நீசம் உச்சத்தை வச்சுக்கிட்டு அந்த கிரகத்தையும் அந்த ராசியையும் ஒன்பதாக பிரிக்கிறீங்க. நாங்கள் ஆட்சி உச்சம் நீசம் இல்லைன்னு சொல்லிட்டு நேரடியாக உப நட்சத்திரம்னா என்னங்க, அந்த கிரகத்தையும் அந்த நட்சத்திரத்தையும் அந்த பாவகத்தையும் ஒன்பதாக பிரிக்கிறது தான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதற்கான விளக்கம் இனிமேலும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் போதும்னு சொல்லியிருந்தா அது சரின்னு அதோட நிறுத்தியிருக்க வேண்டியதானே, எதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக போனீங்க அப்படிங்கிறதையும் விளக்கணும்னு அடியே நான் ஆசைப்பட்றேன். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அந்த ரெட்டை ஜாதகம் போட்டிருந்தீங்களா, உங்களுக்கு தெரிந்த நபர் அப்படின்னு சொல்லி ஆண் பெண் ஜாதகம்னு ரெட்டை ஜாதகம் போட்டிருந்தீங்க. அதில் உங்களுடைய விதி என்ன வைத்து நீங்கள் அவர் சிவில் இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து டாக்டருக்கு படித்தாங்கன்னு கொஞ்சம் எங்களுக்கு புரிகிற மாதிரி, பரவாயில்ல புரியலன்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அந்த விதியை வைத்து இவர் டாக்டர் ஆகிட்டார் அப்படின்னா நீங்கள் ஒரு விதி சொல்லுவீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூல்ஸ் சொல்லுவீங்க, இந்த சுபத்துவம் பெற்றுச்சு, இந்த பாவத்துவம் பெற்றுச்சு அப்படின்னு. அப்போ அதே மாதிரி இருக்கிற எல்லாருமே டாக்டருக்கு படிச்சிருவாங்களா அப்படிங்கிறதை நீங்கள் விளக்கணும். இல்லைன்னா நான் வேணால் காமிக்கிறேன், நீங்கள் சொல்லக்கூடிய விதி இல்லாமல் எத்தனை பேர் டாக்டர் ஆயிருக்காங்கன்றதை நான் காட்டுறேன். அப்போ உங்கள் விதியும் முழுமை பெறலைன்னு தானே அர்த்தம். இப்போ நான் நான் காட்ட தயாராக இருக்கேன். அந்த விதி இல்லாமலே டாக்டர் ஆனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இல்லை அந்த விதி மட்டும்தான் டாக்டர் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த பாருங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அடியன் ரொம்ப சின்னவன், உங்களுடைய அனுபவத்தை விட என்னுடைய வயது குறைவு தான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் கேட்கிற கேள்வியோட விஷயம். அந்த விதியினால் இவங்க டாக்டர் ஆகிட்டேன்னு சொன்னீங்க. அதே விதியை பயன்படுத்தி அவர் டாக்டர் ஆகாமல் இருக்க வரையும் என்னால் காமிக்க முடியும். அந்த விதி இல்லாமல் இன்னொருத்தர் டாக்டர் ஆயிருக்காருங்கிறதையும் என்னுடைய என்னால் காமிக்க முடியும். அப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய முறை எப்படிப்பட்ட முறை அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் தான் தெளிவுபடுத்தணும். எவ்வளோ நீங்கள் தான் சொல்கிறீங்க அப்படி அப்படி நாங்கள் வந்து இப்படி எங்களை சொன்னீங்க, அப்படி அப்படி பிரித்து பிரித்து போட்டுறாருன்னு. இப்போ நீங்கள் தான் இப்படி இப்படி நான் க சரியாக பலன்னு சொன்னேன், அவங்க சந்தோஷப்பட்டாங்க என்னுடைய முறையை வச்சு அப்படி அப்படின்னு சொன்னீங்க. அது எப்படி எப்படிங்கிறதை விளக்குங்க, அதில் என்னங்கிறதையும் நம்ம ஆய்வு பண்ணுவோம் ஐயா. அடுத்து நீங்கள் கேட்டிருந்தீங்க பாவ முனை அப்படிங்கிறது ஒரு நேரத்தில் முடிவு பெற்றுடும், அப்போ நீங்கள் சாஃப்ட்வேரில் அதற்கான பலனை கொடுத்துடலாம்ல, நீங்கள் எதுக்கு சொல்லித்தர்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அதே வச்சு அதற்கு அடுத்து பாவமுனை எப்படிங்கிறத நான் அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடையதும் நீங்களும் ஒரு கோட்பாடை வச்சுருப்பீங்க, ஒரு விதியை வச்சுருப்பீங்களே, ஏதோ ஒன்று சுபத்துவம்னு இந்தந்த கிரகம் பார்க்குது, இந்தந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு, இந்த கிரகம், இது மாதிரி நீங்கள் ஒரு கோடி விதியை கூட உருவாக்கிறீங்க, உங்களோடது முழுமை பெறாதா? அப்போ அந்த விதிக்குட்பட்டு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அனைவருடைய ஜாதகமும் இருக்கா? அப்போ இன்னைக்கு எவ்வளவோ சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் வந்துருச்சு. அப்போ ஒரு கோடி விதியையும் நம்ம அதில் போட்டோம்னா பலன் சரியாக வந்துருமாங்க? எல்லாரும் எடுத்துக்கலாமா?
இப்போ நீங்கள் நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்களும் ஒரு விதியை உருவாக்கி இருப்பீங்க கண்டிப்பான முறையில். நீங்கள் தான் மூலகுரு. ஐயாவே சொ ஒத்துக்கிட்டார், வர்க்க குரு என்று ஒருத்தர் ஆரம்பிச்சதில் வச்சு டெவலப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மூலகுரு. அப்போ நீங்கள் உருவாக்கியிருக்க விதியை வச்சு கண்டிப்பாக விதினா ஒன்று இருக்கும். நீங்கள் ஒரு கோட்பாடுனா அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கிரகம் இதை பார்த்துருக்கு, ஒன்பது கிரகம், இருபத்தேழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதங்கள், பன்னிரெண்டு ராசி, மொத்தம் எடுத்தாலுமே இருபத்தாறாயிரம் மேலே தான் வரப்போகிறது இல்லை. அதுக்குள்ளே நீங்கள் எத்தனையா பேருக்குனாலும் ஏதோ ஒரு கோடியோ பத்து கோடியோ அத்தனை விதிகள் வந்துடுது. அந்த விதிகளுக்குள்ளே தான் நீங்களும் சுருங்கிருவீங்க, உங்களுடைய விதியும் கோட்பாடும். யூகம்னு சொல்லிட்டீங்கன்னா அது வேற. அப்போ நீங்கள் யூகத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறேன்னு சொல்லிடுங்க. இல்லை என்னுடைய கோட்பாடு அடிப்படையில் பலன் சொல்கிறதா இருந்தால் இது எல்லாமே அதுவும் ஒரு கோட்பாடுக்குள்ளே வந்துடும், உங்களுக்கு புரியும். அப்போ அதை கம்ப்யூட்டரில் போட்டால் பலன் சரியாக வந்துருமாங்கிறதையும் விளக்கணும். பாவமுனை முடிவில்லாதது ஐயா, பாவமுனை முடிவில்லாதது. நானும் என் நண்பரும் ஒரு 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 சாமியே இல்லைன்னு சொல்கிறவர் வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், அறிவியலுக்கு எந்த இடத்துலையும் ஒவ்வாதது கடவுள் அப்படின்னாரு. அறிவியலையும் நீங்கள் கடவுளையும் தயவுசெய்து சம்மந்தப்படுத்தாங்க அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் அறிவியலையும் கடவுளையும் கணக்கு போடாதீங்க, கடவுளையும் ஒன்றும் சேர்க்காதீங்க, கணிதத்தையும் கடவுளையும் சேருங்க. கணிதத்தையும் கடவுளும் ரெண்டும் ஒன்று. கணக்கில் எப்படி ஆரம்பம் முடிவு இல்லையோ அதே போல தான் கடவுளுக்கும் ஆரம்பமும் முடிவும் இல்லை. நீங்கள் எத்தனை பெரிய நம்பரை சொல்லுங்கள், அதை விட ஒன்றை சேர்த்துக்கலாம். ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, லட்சம் கோடி சொல்லுங்கள். இல்லை மைனஸில் சொல்லுங்கள், எத்தனை ஒன்று போட்டு ஜீரோ போட்டு zero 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 லாஸ்ட்டில் எத்தனை ஒரு பத்தாயிரம் கோடி ஜீரோ போட்டால் கூட அதுக்கடுத்து ஒரு எண் ஒன்றை போட முடியும். எப்படி எண்களுக்கு ஆதியும் அந்தமும் இல்லையோ அதே போல் கடவுளுக்கு இல்லைன்னு சொன்னேன். அதே உதாரணத்தை உங்களுக்கும் சொல்கிறேன். பாவ முனையில் இப்போ பதினாறு புள்ளி நாற்பத்தாறு புள்ளி சைபர் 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 அப்படியே துல்லியமாக போயிட்டே இருக்கலாம். இங்கே அதில் எங்கே இங்கே முடிவு வரப்போகுது உங்களுக்கு புரி அது இதற்கான விளக்கத்தை நான் கடைசியில் சொல்லிடுறேன், நம்ம எப்படி ஜோதிடம் எடுக்க போகிறோங்கிறது. அப்போ அது பாவமுனை எப்படிங்க முடிவு பெறும்? ஒரு முடிவுக்குள்ளே வந்துரும்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எத்தனை உப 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 நட்சத்திரம் போட்டுக்கிட்டே போங்க, வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது முடிவில்லாதது. நீங்கள் சொல்கிறது உங்களோட இது முடிவில்லாததுன்னு நீங்கள் நம்புறீங்கள, அதே மாதிரி எங்களோடதும் முடிவு இல்லாததுங்கிறது நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் முடிவு இருக்குது, எங்களோடதும் முடிவு இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோடதும் முடிவு இருக்குது, நீங்கள் அதையும் அந்த பலன்களை சொல்லிட முடியுமா உங்களாலங்கிறதையும் கொஞ்சம் விளக்குங்க ஐயா. என்னுடைய அடுத்த கேள்வி, இது கொஞ்சம் தனிப்பட்ட விஷயமா இருக்கும், ஐயா அவர்கள் என்னை மன்னிக்கணும். இப்போ நீங்கள் நான் பிரபலமானவர் அப்படின்ற வார்த்தையை சொன்னனால இதை நம்ம பேச வேண்டிய சூழ்நிலைக்கு ஆட்பட்டுட்டேன், அவ்வளோதாங்க, தப்பாக நினச்சிக்க. நீங்கள் பிரபலமானவர்னு சொல்கிறீங்க, ஒரு தனியார் தொலைக்காட்சியில் உங்களை கூப்பிட்றாருன்னு சொல்கிறீங்க, அது உங்களுடைய ராசி பலன் சொல்கிற யூ யூகத்திற்காகத்தான் மட்டுமே தவிர உங்களுடைய முறைக்காக இல்லை. அப்படின்னா அந்த தனியார் தொலைக்காட்சி உங்களுடைய முறையை பாடம் எடுங்கன்னு சொல்லிடலாம்ல.
அந்த அந்த ப்ரோக்ராம்லேயே உங்களுடைய அதை பற்றி வேணால் சொல்ல சொல்லுவாங்களே தவிர அதை பாடம் எடுக்க விடுவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய சேனல்லையே வியூஸ் எது அதிகமாக போயிருக்கு அப்படின்னா ராசி பலனுக்கு தான் போயிருக்குமே தவிர நீங்கள் பாடம் சொல்லித்தர்றதுக்கு இல்லை. நல்லா கவனிச்சுங்க. ராசி பலன்கிறது அதுவும் ஒரு வியாபார தந்திரம், அவ்வளோதான். ராசி பலனுமே ஒரு வியாபார தந்திரம் தான். ஒரு முகத்தை வெள்ளையாக்கக்கூடிய கிரீமுக்கு விளம்பரம் போடுறாங்கன்னா இப்போ விளம்பரம் போடுவாங்க, அதை பா விளம்பரம் போடுவாங்க, அதை பார்த்து நாலு பேர் வாங்குவாங்க. ஆனால் எல்லாரும் சிவப்பாயிருவாங்களா? ரஜினி ஒரு படத்தில் சூப்பர் ஸ்டார் இருப்பார், சிவாஜி படத்தில் நினைக்கிறேன், அதுலேயே குளிச்சு எந்திரிச்சு போவார், சிவப்பாயிருவார். அப்படி பார்த்தா அவன் ஆப்பிரிக்காவில் தானே விற்கணும், இங்கே விற்க வேண்டிய தேவை இல்லை. ஸோ அது உங்களுடைய விளம்பர யுக்தி, உங்களுடைய நேரம் நல்லா இருக்குது, அதனால் என்னை சன் டிவியில் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அது உங்களுடைய ராசி பலன். உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கீங்க, நீங்கள் போகிறீங்க, கரெக்டு தானேங்க? ஸோ அப்படி பார்த்தா நீங்கள் உருவாக்கின மாணவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு சேனலில் ஏதோ ஒரு விதத்தில் இதை சொல்லிக்கொண்டே இருக்கணும்ல, எத்தனை பேருங்க அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விளக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய முறை சிறந்தது, உங்களுடைய முறையை வச்சு ராசி பலன் அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்குவோம். ராசி பலன்னா அப்படின்னா அவங்க சொல்கிற ராசி பலன் எல்லாருக்குமே கிளிக் ஆயிரணும்ல. உங்கள்கிட்ட ஒரு இப்போ நீங்கள் ஒரு பத்து வருடமாக இந்த முறையை எடுத்துகிட்டு இருக்கீங்க, குறைந்தது ஆயிரக்கணக்கான மாணவர்களை, அந்த ஆயிரக்கணக்கான மாணவர்களும் ஒரே மாதிரி சொல்கிறாங்களா உங்களுடைய முறையை பயன்படுத்தி? அதையும் நீங்கள் கொஞ்சம் விளக்கணும். ஏன் மற்றவங்க சொல்கிறதுலேருந்து ஒருத்தர் சொல்கிறது வேறுபடுதுங்கிறதையும் நீங்கள் விளக்கணும், சரிங்களாயா? இப்போ நீங்கள் உடனே, இப்பயும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இப்பயும் நீங்கள் உடனே வந்து நீங்கள் என்னுடைய முறையை படிக்கலை, என்னுடைய முறையை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி தயவு செய்து உருட்டாதீங்க. ஏன்னா நீங்கள் எங்கள் குருநாதர் முறையை படிக்காம தான் அதில் பலன் வரலை அப்படின்ற வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் படிச்சிருக்கீங்களா அவரை? அப்புறம் எப்படி நீங்கள் சொல்ல போச்சு அவருடைய முறையில் பலன் வரலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். இப்போ நீங்கள் சொல்லி கொடுக்குறதுலேயே ஒருத்தர் ஒரு மாதிரி பலன் சொல்லுவார், இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி பலன் சொல்லுவார். ஏன் உங்களுடைய விதி ஒன்று தானே? அப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. இதெல்லாம் தீக்காக்காரவங்க கேட்குற கேள்வியை நமக்குள்ளே கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் ஆட்படுத்திட்டீங்க. அதற்கான வீடியோவெல்லாம் நம்ம நிறையா போட்டிருக்கேன், அதெல்லாம் வியூஸ் போகாது, உங்களுக்கே தெரியும். ராசி பலன் போடுறதே வியூஸ் போகும். ஒரு ஒரு ஜோசியத்தை எடுத்துகிட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பத்து பேர்த்து கேட்டால் பத்து பேர், அதற்கான விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். வேணா என்னோட சேனலில் போய் செக் பண்ணுங்கள், இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜில் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்கள்கிட்ட நான் கேட்க வந்துட்டேன், கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டேன். ஐயா அடியன் வந்து ரொம்ப சின்னவன், நீங்கள் தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு நான் கேட்குற கேள்வியினுடைய ஆழம் புரியும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொல்லிக் கொடுத்ததை வைத்து ஒரே விதி என்றால் நீங்கள் சொல்கிறது சிறப்புனா எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லணும்ல, அனைவருமே சிறப்படைஞ்சிருக்கணும்ல, ஏன் சிறப்படையலைங்கிற விஷயத்தையும் எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். ஐயா ஜோதிடம்ங்கிறது வந்துங்க, இப்போ அதில் சொன்னதை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் தவறாக நினச்சிக்கணும். இது பொதுமக்களுக்காக, உங்களுக்கு மட்டுமல்ல, இது பொதுமக்களுக்காக. ஜோதிடத்தை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்னா, இப்போ ஒரு டீ கடை இருக்குது, ஒரு நாலஞ்சு டீ கடை இருக்குது, நண்பர்கள் நாலு பேரும் போகிறோம். மொதல் நாள் ஒரு டீ கடையில் நம்ம நாலு பேரும் டீ சாப்பிட்றோம், மறுநாள் இன்னொரு டீ கடையில், இன்னும் மறுநாள் இன்னொரு டீ கடையில், மறுநாள் இன்னொரு டீ கடையில், அஞ்சாவது நாள் நாலு பேர்த்தில் ஒருத்தன் அந்த டீ கடை வேணாம் இந்த டீ கடைக்கு போகலாம், இன்னொருத்தன் அந்த டீ கடை வேணாம் இந்த டீ கடைக்கு போகலாம், இன்னொருத்தன் மூணாவது நபர் அந்த டீ கடைக்கு வேணாம்பா, நாலாவது நபர் எந்த கடையுமே வேணாம் வேற ஒரு டீ கடைக்கு போகலான்னு சொல்லுவான், சரிங்களா? அப்போ எல்லாருமே டீ போடுறவங்க. இப்போ ஒருத்தனுக்கு பிடிச்சிருக்கிறது ஒருத்தனுக்கு ஏன் பிடிக்கல?
ஜோதிடம்ங்கிறது அதாயா, இது உணர்வு சார்ந்த விஷயம். நீங்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ரெட்டை ஜாதகத்துக்கு தனித்தனியாக விளக்கம் கொடுத்தீங்கயா, தனித்தனியாக ஒரே ஜாதக கட்டத்தை வச்சு தனித்தனியாக விளக்கம் கொடுத்தீங்க. நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தனித்தனி ஜாதகம்னு நம்புறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பலன்கள்ன்றதை நீங்கள் அந்த வீடியோவில் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கையில் எப்படி ஒரே ஜாதகத்தை வச்சு நீங்கள் ரெண்டு பேருக்கும் பலன் சொன்னீங்க? என்ன வித்தியாசம் அதில்? நீங்கள் யூகம்னு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் உங்களுடைய முறைப்படி நீங்கள் எனக்கு விளக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் கோடி பேருக்கும் ஆயிரம் கோடி தனித்தனி ஜாதகம் தான். அதை மறைந்த இப்போ நடிகர் சீரியல் நடிக்கிற மாரிமுத்து அவர்கள் கூட ரஜினி சாரை பற்றி ஒரு இது போட்டிருந்தாங்க. அதுக்கும் கூட நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அவர் உழைச்சார், வந்தார், இன்னொருத்தர் உழைக்கல, அதெல்லாம் வீடியோ நம்ம பேஜில் இருக்குது, விருப்பப்படுறவங்க போய் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஒரே ஜாதகத்தை வச்சு ரெண்டு பேருக்கு நீங்கள் எப்படி பலன் சொன்னீங்கன்றதையும் எனக்கு விளக்கணும். நீங்கள் அந்த யூகம்னு சொல்லிட்டீங்க, யூகம் இல்லாமல் இந்த அந்த விதிமுறை திருப்பி திருப்பி அங்கேயே வரணும்னா நீங்கள் நீங்களே தான் அந்த அந்த இதுக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டிருங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் அந்த ஜோதிடம்ங்கிறது. இப்போ நாங்கள் ஆளுங்கிரகங்களை பற்றி திருப்பி உங்களுக்கு நான் வரேன். ஆளுங்கிரகங்கள்ன்றது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் இறைவனோட அருளும் என்னுடைய குருநாதர் ஆசீர்வாதமும். ஏன் உங்கள்கிட்ட சொல்லப்போனால் யார் கொண்டு வந்து கொடுத்தாலும் நாங்கள் ஆளுங்கிரகத்தை திருத்துவோம். எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் இன்னமும் வேறு சிலர் சொல்லிக் கொடுத்தவங்க அவங்கள்ட்ட ஜாதகம் பார்த்தவங்களும் என்கிட்ட வந்திருக்காங்க, அதே பேச்சை கொண்டு வந்திருக்காங்க, அதே சாஃப்ட்வேர் இருக்கு. ஆனால் நான் என்னுடைய என்னுடைய அமைப்புப்படி நான் ஆளுங்கிரகத்தை மாற்றி தான் பலன் சொல்லுவேன். ஏன் இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய குருநாதர்கிட்ட பார்த்தவங்களே, குருநாதர் தவறாக நினைக்க மாட்டார், அப்படிப்பட்ட நபரும் அவர் இல்லை, பார்த்துருக்காரு. அவர்கிட்ட பார்த்தவங்களே அவருடைய ஜாதகத்தை அப்படி அவர் பேர் போட்ட ஜாதகத்தை என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. நான் என்னுடைய முறைப்படி ஆளுங்கிரகத்தை மாற்றி தான் அவங்களுக்கு பலன் சொன்னேன். அவர் ரெண்டு விஷயம் சொன்னார், நான் ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரா சொன்னேன், அவ்வளோதான். அதில் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதுதான் ஜோதிடம். வர்றவங்களுக்கும் நமக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி, நமக்கும் அவங்களுக்கும் நேரம் சரியாக இருந்தால் பலன்கள் சரியாக வரும். நமக்கும் அவங்களுக்கும் நேரம் சரியில்லை என்றால் ஒத்துப்போகலை, கெமிஸ்ட்ரி சரியில்லைன்னா பலன் சரியாக வரும். உங்கள் நீங்கள் பிரபலமானவர்னு சொல்கிறீங்களே, ஐயா போட்டிருந்த கூகுள் ரேட்டிங்கில் ஒரு ஒரு மார்க்கு அஞ்சுக்கு ஒன்று தான் எத்தனை பேர் கொடுத்துருந்தாங்க? ஏன் அவங்களுக்குலாம் நீங்கள் சரியாக பலன் சொல்லலை? உங்கள் யூகம் அங்கே வேலை செய்யலையா, இல்லை உங்கள் முறை அங்கே வேலை செய்யலையாங்கிறது ஐயா தான் விளக்கணும். இன்னும் நிறையா கேள்விகள் இருக்குங்கய்யா. ஸோ ஜோதிடம்ங்கிறத தயவு செய்து அதை அவரவருக்கு விருப்பப்பட்ட முறையில் அவரவர் முறைப்படி எடுத்துகிட்டு போகட்டுங்கிறத விடுங்க. உங்களோடது பெருசுங்கிறத நீங்கள் சொல்லுங்க. ஆனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தாக்குதல் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். ஐயாவோட பேரை சொல்லியோ ஐயாவோட சாஃப் சாஃப்ட்வேர் விற்கிறாங்க அப்படின்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து சரியான முறையான்னு எனக்கு தெரியலைங்க. ரெண்டாவது அதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறையை கையாளுறாங்க, அவங்க முறைப்படி அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போகிறாங்க. நீங்கள் கிளி ஜோசியம் சொல்கிறவங்க கூட கரெக்டாக சொல்லுவாங்கய்யா, குறி பார்க்குறவங்க சரியாக சொல்லுவாங்கய்யா. நீங்கள் சொல்கிறீங்க வாக்கிய மட்டும் இன்னும் பாம்பு பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு மட்டும் எத்தனை பேர் பலன் சொல்கிறாங்க? ஏன் அப்போ அவங்கள்ட்ட போய் படிக்க வேண்டியதானே, ஏன் உங்கள்கிட்ட வந்து பலன் உங்ககிட்ட படிக்க வர்றாங்க? வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சு நவா வெறும் ராசி கட்டம் நவாம்சத்தை கூட இல்லை, ராசி கட்டத்தையும் கோச்சாரத்தையும் மட்டும் வச்சுக்கொண்டு பலன் சொல்லி சிறப்பாக சொல்கிற எத்தனையோ பேர் எனக்கு தெரியுங்கய்யா. ஏன் அவங்கள்ட்ட படிக்காமல், அவங்களும் பிரபலமானவங்க தான், அவங்கள்ட்ட படிக்காமல் எதுக்கு அவங்கள்ட்ட படிக்க வந்திருக்காங்க?
நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் தான் இதை ஆரம்பித்து வச்சிங்க. நீங்கள் ஐயாவோட பேரோ ஐயாவோட முறையினுடைய பேரோ சொல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் மொத்தமாக இந்த ஒரு கேபி அஸ்ட்ராலஜி அவங்க அவங்க முறையை பின்பற்றுறாங்க, அவங்களுக்கு என்னங்க தெரியும் நம்மளோட இது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இது பிரச்சனை வந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்க. நான் கேட்ட கேள்விகள்லாம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆளுங்கிறங்களை பற்றி பிறந்த நேரத்தை வச்சு நீங்கள் எப்படி பலன் சொல்கிறீங்க? சரியான பிறந்த நேரம் கொண்டு வந்தால் சரியாக பலன், ஒருவேளை தப்பான பிறந்த நேரம் கொண்டு வந்தால் நீங்கள் எப்படி சரியான பலன் சொல்கிறீங்க? உங்களுடைய முறையை வைத்தா அந்த முறைனா அது எப்படி தப்பான ஜா ஜாதகத்துக்கு சரியான நபருக்கு தப்பான பிறந்த நேரத்தை வச்சு சரியாக நீங்கள் பலன் சொல்கிறீங்க உங்கள் முறையை வச்சுங்கிறதையும் கொஞ்சம் விளக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய யூகம்னா நான் யூகத்தின் அடிப்படையில் அவங்கள வச்சு சொல்கிறேன்னு சொன்னால் அப்போ உங்கள் முறை தோல்வின்னு சொல்கிறத நான் நானே வாபஸ் பட்டுக்கிறேன். உங்கள் முறை பலன் அளிக்கலைன்னு ஒத்துக்கிறீங்களாயா? அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி நான் கேட்டது ஆட்சி உச்சம் பற்றி. அந்த ஆட்சி உச்சம் பற்றிய கேள்வி வந்து ஆட்சி உச்சம் சரி அப்படி இருக்குது அப்படின்னா அதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் பலன் சொல்ல வேண்டியது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்திற்கு நீங்கள் எதுக்கு போனீங்க? அஷ்டவர்க்கம் அந்த நவாம்சம்ங்கிறதே நம்ம சொன்ன மாதிரி ராசியை ஒன்பதாக பிரிக்கிறது தானே. ஸோ அடுத்த முறைக்கு நீங்கள் ஏன் போனீங்க? அதை மட்டும் வச்சுக்கலாம்ல அப்படின்றதையும் நீங்கள் கொஞ்சம் விளக்கணுங்க. மூணாவது உங்களுடைய கோட்பாடுகளும் ஒரு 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 கோடி விதி கூட வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் கோடி விதின்னு கூட வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே தானேங்க சுருங்கிறோம், அதுக்கு மேலே சுருங்காது இல்லைங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி பாவ முனைங்கிறது சுருங்கவே சுருங்காதுங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா ஒன்றுன்னு போட்டு நீங்கள் எவ்வளோ போட்டாலும் பத்தாயிரம் கோடி போட்டாலும் ப்ளஸ் ஒன்று போட்டுக்கலாம் கடைசியில். நாங்கள் டிகிரி சுத்தமாக சொல்கிறோம்ங்க, நீங்கள் விதி சொல்கிறீங்க. நீங்கள் மைனஸில் எவ்வளோ எடுத்துகிட்டு போனாலும் அந்த லாஸ்ட்டில் மைனஸ் ஒன்றை போட்டால் ஆதியும் அந்தமும் இல்லாதது கடவுள் போல் ஆதியும் அந்தமும் இல்லாதது கணிதம்யா. சரிங்களா? ஸோ இதற்கெல்லாம் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. எப்படினாலும் உங்கள் மாணாக்கர்கள் இதை பார்ப்பாங்க, உங்களுக்கு அனுப்புவாங்க. இல்லை உங்கள் மாணாக்கர்கள் யாராவது கூட தாராளமாக இதற்கு பதில் வீடியோ போடலாம். என்னுடைய நம்பரையும் நான் கொடுக்குறேங்க. போட்ட உடனே என்னுடைய நம்பருக்கு அந்த பதில் வீடியோ போட்டால் அதற்கு பதில் தரவும் அடியேன் தயாராக இருக்கேன். சரிங்களாயா? ஸோ உங்களுக்கு என்னுடைய கேள்விகள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தனிப்பட்ட நபராவோ உங்களுடைய மனது காயப்படும் போ படியோ நடந்திருந்தால் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. அடியனுக்கு உங்களுடைய விளக்கத்தையும் எதிர்பார்க்கிறேன். உங்களால் முடியல, நீங்கள் பிஸி ஷெடியூல்னா உங்கள் மாணாக்கரை வச்சு விளக்கம் போட்டிங்கன்னா கூட எனக்கு சந்தோஷம் தாங்க. ரெண்டாவது, உடனே இந்த முறையை நீங்கள் படிக்கலை அப்படின்னு தயவு செய்து உருட்டிடாதீங்க. ஏன்னா எங்கள் முறையை நீங்கள் படிக்காம தான் நீங்கள் பலன் வரலை அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அதனால் நீங்கள் நான் கேட்ட கேள்வி பொதுவான கேள்வி தான். உங்கள் முறைக்கும் எங்கள் முறைக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதற்கான பதிலை போட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த வீடியோவும் நான் போட பார்ட் டூ பார்ட் த்ரீயும் நான் தயாராக இருக்கேங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். குருநாதருக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள். நன்றி.